ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டென்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸில் எயிட் பாயிண்ட் ஃபோரில் சிக்ஸ்த்து சம் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் பசங்களுக்காகவே இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஒரு சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா ஜஸ்ட் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படி நம்ம சேனலில் பாருங்கள். தொடர்ந்து உங்கள் லைஃபுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்குள்ள வீடியோ என்னதுன்னா பயிற்சி எட்டு புள்ளி நாலில் ஆறாவது சம். ஓகேவா? இரண்டு பகடைகள் ஒரு முறை உருட்டப்படுகின்றன. முதல் பகடையில் முகமதிப்பு இரட்டைப்படை எண் அல்லது முகமதிப்புகளின் கூடுதல் எட்டாக கிடைப்பதற்கான நிகழ்தகவு காண்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரெண்டு பகடை உருட்டுறாங்க. அதுல முதல் பகடையில, அதாவது இப்படி ரெண்டு பகடை உருட்டுறாங்கல்ல, அதுல இந்த ஃபர்ஸ்ட் பகடை இருக்குல்ல, இந்த ஃபர்ஸ்ட் பகடையில இரட்டைப்படை எண் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ரெண்டு பகடையும் கூட்டினா எட்டு வரணும். எட்டு கிடைப்பதற்கான நிகழ்தகவு காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு பகடை உருட்டினாலே அதோட கூறுவழி எப்படி எழுதுவோம்? ஒன்று கமா ஒன்று, ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா நாலு, ஒன்று கமா அஞ்சு, ஒன்று கமா ஆறு எழுதுவோம். அடுத்து ஒன்றாம் நம்பர் தூக்கிட்டு ரெண்டாம் நம்பர் போடுவோம், ரெண்டாம் நம்பர் தூக்கிட்டு மூணாம் நம்பர் போடுவோம், அப்படியே ஆறு வரைக்கும் போடுவோமா? அப்போ மொத்த கூறுவழி எத்தனை இருக்கு? முப்பத்தி ஆறு இருக்கு. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு ரெண்டு கணக்குக்கு நடுவில் இப்படி அல்லது அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம வந்து நிகழ்தகவு கூட்டல் தேற்றத்தை பயன்படுத்தணும். நிகழ்தகவு கூட்டல் தேற்றத்தில் என்னென்ன வரும்? முதல் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இரட்டை படையின் முகமதிப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ இரட்டை படைன்னா ஒரு வேல்யூ, முகமதிப்புனா ஒரு வேல்யூ, ரெண்டு வேல்யூ கிடைச்சிருமா? அடுத்து இதான் ஃபார்முலா, பி ஆஃப் ஏ சேர்ப்பு B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. இந்த ஃபார்முலா படி நம்ம வந்து புட் பண்ணணும். ஓகேவா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வேல்யூ கண்டுபிடிக்கலாமா? முக முதல் பகடையின் முகமதிப்பு இரட்டைப்படையின் கிடைப்பதற்கான நிகழ்ச்சி வந்து ஏ என்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அதாவது இந்த ரெண்டு பகடை உருட்டுறோம்ல, அதில் முதல் பகடையில் வந்து இரட்டைப்படை இருக்குன்னு சொல்கிறாங்க. பாருங்க, ரெட்டைப்படை எங்கெங்க இருக்கு? இந்த வரிசையில் ஒரு ரெட்டைப்படை இருக்கு, இந்த வரிசையில் ரெட்டைப்படை இருக்கு, இந்த வரிசையில் ரெட்டைப்படை இருக்கு. இந்த மூணையும் எடுத்து எழுதிக்கோங்க. இதுல மொத்தம் எத்தனை இருக்கு? ஓராறு ஆறு, ஈராறு பன்னெண்டு, மூவாயிரம் பதினெட்டு இருக்கா? அப்போ n of A equal to பதினெட்டு. ஓகேவா? இப்போ பி ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணுமா? பி ஆஃப் ஏக்கு ஃபார்முலா என்னது? N of A by N of S. N of A வந்து எத்தனை? பதினெட்டு. என் ஆஃப் எஸ் எத்தனை? முப்பத்தி ஆறு. இது அப்படியே நிப்பாட்டிக்கோங்க. இப்படி அல்லதுன்னு வந்துட்டா இது எதுவுமே அடி கொடுக்காதீங்க, அப்படி நிப்பாட்டிக்கோங்க. ஓகேவா? இப்போ அடுத்து ரெண்டாவது என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, முகமதிப்புகளின் கூடுதல் எட்டு கிடைப்பதற்கான நிகழ்தகவு. முகமதிப்புகளின் கூடுதல்னா என்னது? இந்த ரெண்டு பகடையும் கூட்டணும், கூட்டினா எட்டு வரணும். இங்கே ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா எத்தனை வருது? ரெண்டு தானே வருது. இப்போ ஒன்னையும் ஆறையும் கூட்டினா எத்தனை வருது? ஏழு தான் வருது. அப்போ இது ஃபுல்லாகவே கிடையாது. இப்போ அடுத்து ரெண்டையும் நாலையும் கூட்டுங்க, ஆறு வருது. ரெண்டையும் அஞ்சையும் கூட்டினா ஏழு, ரெண்டையும் ஆறையும் கூட்டினா எட்டு. அப்போ டூ கமா சிக்ஸ் இது ஒன்று வருமா? வேற என்ன வரும்? ஃபைவ் கமா த்ரீ. வேற என்ன வரும்? ஃபோர் கமா ஃபோர். அடுத்து ஃபைவ் கமா த்ரீ, அடுத்து சிக்ஸ் கமா டூ. இதெல்லாமே வருமா? அப்போ மொத்தம் எத்தனை வேல்யூ இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அப்போ என் ஆஃப் பி எத்தனை? ஐந்து.
அடுத்து பி ஆஃப் பி கண்டுபிடிக்கணுமா? பி ஆஃப் பிக்கு ஃபார்முலா என்னது? N of B by N of S. N of B எத்தனை? அஞ்சு. என் ஆஃப் எஸ் எத்தனை? முப்பத்தி ஆறு. இது முடிஞ்சா? இப்போ நம்மளுக்கு கணக்கில் பி ஆஃப் ஏ கண்டுபிடிச்சாச்சு, பி ஆஃப் பி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு பி ஆஃப் ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கணுமா? ஏ வெட்டு பின்னு என்னன்னா ஏல இருக்கணும், பியில் இருக்கணும். அந்த வேல்யூ எது பாருங்க. ஏழு எல்லாமே எப்படி இருக்குது? ரெட்டைப்படை என்ன இருக்கா முதல் வேல்யூ? இப்போ இதில் முதல் வேல்யூ ரெட்டைப்படை என்ன எங்கெங்க இருக்குது? இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அப்போ ஏ வெட்டு பி என்னது? ரெண்டு கமா ஆறு, நாலு கமா நாலு, ஆறு கமா ரெண்டு. ஓகேவா? இப்படி மூணு வேல்யூ தானே இருக்குது. அப்போ என் ஆஃப் ஏ வெட்டு பி மொத்தம் எத்தனை? மூன்று. இப்போ பி ஆஃப் ஏ வெட்டு பி என்னது? என் ஆஃப் ஏ வெட்டு B by N of S. N of A வெட்டு பி எத்தனை? மூன்று. என் ஆஃப் எஸ் முப்பத்தி ஆறு. இதெல்லாம் கண்டுபிடிச்சாச்சா? கண்டுபிடிச்சோடனே நிகழ்தகவு கூட்டல் தேற்றத்தை பயன்படுத்தி நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஃபார்முலா என்னதுன்னா பி ஆஃப் ஏ சேர்ப்பு B equal to P of A P of B minus P of A வெட்டு பி. புரிஞ்சா? இப்போ பி ஆஃப் ஏவோட வேல்யூ எத்தனை? பி ஆஃப் ஏவோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பதினெட்டு பை முப்பத்தி ஆறு. அடுத்து பி ஆஃப் பியோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? அஞ்சு பை முப்பத்தி ஆறு மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பி என்னது? மூணு பை முப்பத்தி ஆறா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்? இது எல்லாத்தையும் எப்படி இருக்குது? முப்பத்தாறு வந்து காமனாக இருக்கா? அப்போ முப்பத்தி ஆறை கீழே எழுதிக்கோங்க, மேலே உள்ளதை அப்படியே எழுதுங்க. மேலே என்ன இருக்குது? பதினெட்டு ப்ளஸ் அஞ்சு மைனஸ் மூணு. பதினெட்டு அஞ்சு எத்தனை? இருபத்தி மூணு. இருபத்தி மூணில் மூணு போனால் இருபது. அப்போ இருபது பை முப்பத்தி ஆறு. நாலாவது போல் அடி விடுங்க. ஐநாங்க இருபது, ஒன்பத்தி நான்கா முப்பத்தி ஆறு. அப்போது பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி ஈக்குவல் எத்தனை? அஞ்சு பை ஒன்பது. இவ்வளோ தாங்க இந்த கொஷினோட ஆன்சரு. இதை தாண்டி இந்த கொஷினில் நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். நல்லா யோசிச்சுக்கோங்க. சம்பளம் இப்படி அல்லது அப்படின்னு கொடுத்துட்டாங்க, அதாவது இரட்டைப்படை எண் முகமதிப்பு இப்படி ஏதாவது ரெண்டு வேல்யூ கொடுத்துட்டு நடுவில் அல்லது அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நம்ம நிகழ்தகவு கூட்டல் தேற்றத்தை தான் பயன்படுத்தணும். இதை மட்டும் நல்லா யோசிச்சுக்கோங்க. மற்ற வேலையெல்லாம் ஆஸ் யூஸ்வலாக நீங்களே பண்ணிடுவீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ். Thank you for வாட்சிங். Thank you.